நான் என்ன விஜயும் டிவிகேவை இன்னும் அடிக்க ஆரம்பிக்கல, இன்னும் அடிக்க ஆரம்பிக்கல. நான் அடிக்க ஆரம்பிப்பேன், அடிக்க ஆரம்பிக்கல. ஆனால் இன்னைக்கு டிவிகேவோ திரு விஜய் அவர்களோ இந்த கட்சியில் இருக்கக்கூடிய அல்லு சில்லுகளை வச்சுக்கிட்டு வம்பிழுத்தாருன்னா என்னுடைய பதிலும் மிக கடுமையாக இருக்கும். அதே பிலோ the belt நான் போவேன், விஜய் மேலேயே நான் போவேன்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
நான் என்ன விஜயும் டிவிகேவை இன்னும் அடிக்க ஆரம்பிக்கல, இன்னும் அடிக்க ஆரம்பிக்கல. நான் அடிக்க ஆரம்பிப்பேன், அடிக்க ஆரம்பிக்கல. ஏன்னா தமிழ்நாடு அரசியலில் நான் எப்பொழுதுமே என்னுடைய பேச்சை வந்து மாற்றி பேசக்கூடிய ஆள் கிடையாது. விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்த முதல் நாள் நான் சொன்ன அதே கருத்தை தான் இன்றைக்கி சொல்கிறேன். அரசியலுக்கு புதியவர்கள் வரணும். எங்களோட ஒருத்தர் கூட்டணி சேரலை அப்படிங்கிறக்காக அப்படியே நான் மாற்றியெல்லாம் பேச மாட்டேன். அவருடைய பாதையில் அவர் போகட்டும். அதே நேரத்தில் இந்த டப்பா இன்ஜின் அப்படின்னு அவர் சொன்னதுக்கான பதிலடி நான் கொடுத்துட்டேன். ஆனால் இன்றைக்கி டிவிகேவோ திரு விஜய் அவர்களோ இந்த கட்சியில் இருக்கக்கூடிய அல்லு சில்லுகளை வச்சுக்கிட்டு வம்பிழுத்தாருன்னா என்னுடைய பதிலும் மிக கடுமையாக இருக்கும். அதே பிலோ the belt நான் போவேன், விஜய் மேலேயே நான் போவேன். அது வேண்டாம். ஒரு நாகரிகமான அரசியல்னு விஜய் சொன்னனால என்னுடைய பதிலும் இன்றைக்கி நாகரிகமாக இருக்குது. இந்த இரண்டாம் கட்ட, மூன்றாம் கட்ட, நான்கு கட்சி மாறி வந்தவங்க அவங்கெல்லாம் வச்சுக்கிட்டு பிலோ the belt போகணும்னு நினச்சாங்கன்னா அதே விஜய் அவர்களுக்கு, அதே டிவிகேக்கு, அதே பாணியில், அதே பிலோ the பெல்ட்டில் அதை விட சிறப்பாக எனக்கு பதில் சொல்ல தெரியும். வேண்டான்னு நினைக்கிறேன். அரசியல்கெல்லாம் நாகரிகமாக இருக்கட்டும், அவருடைய பாதையில் அவர் போகட்டும், மக்கள் முன்பு அவருடைய கருத்துக்களை வைக்கட்டும். அது ஏற்கனவே நான் சொன்னது போல் இவிஎம் மிஷினில் நம்முடைய தமிழகத்தினுடைய வாக்காளர் பெருமக்கள், எல்லா தலைவர்கள், எல்லா கூட்டணி கட்சி தொண்டர்கள், தலைவர்கள் சொல்வதெல்லாம் கேட்டுட்டு ஏப்ரல் மாதத்தில் வரக்கூடிய தேர்தலில் அவங்களுடைய எண்ணத்தில் இருக்கிறத பிரதிபலிக்கட்டும். அது காத்திருப்போம். அதே நேரத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக கடுமையாக உழைத்து கொண்டிருக்கின்றோம். அதனால் நான் அதனால தான் நீங்கள் சொல்லும் பொழுதே சில பேர்த்துக்கு நான் பதில் சொல்ல விரும்பலேன். ஏன்னா செகண்ட் லெவல், தேர்ட் லெவல்னு போக ஆரம்பித்து நான் பதில் சொல்ல ஆரம்பித்தா இதுக்கு எண்டே இல்லை. அதனால் இது ஒரு வார்னிங்காக கூட அவங்க எடுத்துக்கிட்டோம்.
சார், கரூர்ல கல்குவாரியில நீதி சேர்க்கை கூட ரிப்போர்ட்டர் தாக்கியதா வீடியோ வெளியாயிருக்கு.
அடுத்து ஆனால் இன்றைக்கி வந்து ரொம்ப ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னாங்கன்னா, நியூஸ் இருபத்தி நான்கு ஏழு தொலைக்காட்சி நிறுவனம் இன்று காலையில் அந்த வீடியோவை வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த வீடியோவை பார்க்கும் பொழுது அந்த சம்பந்தப்பட்ட எம்எல்ஏ திரு பழனியாண்டி அவர்கள் நேரடியாக அங்கே இருக்கிறாங்க. காவல்துறை இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. இருபத்தி ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட அந்த உங்களுடைய கேமரா லைவ் எக்யூப்மெண்ட்டு, அந்த எலக்ட்ரானிக் ஐட்டமை சேதப்படுத்தி இருக்கிறாங்க. நேரடியாக அந்த எம்எல்ஏவே வந்து தாக்குறார். இதை விட ஒரு கிளியர் கட் ப்ரூஃப் என்ன வேணும்? ஆனால் கரூர் மாந மாநகர காவல்துறை காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய பத்திரிகை அறிக்கை முற்றிலும் பொய் என்பது இதிலிருந்தே தெரியுது. முற்றிலும் பொய் என்பது இதிலிருந்து தெரியுது. அதனால் முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய கட்சியை சார்ந்த ஒரு எம்எல்ஏ, ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அவர் தப்பாக நடத்தக்கூடிய, சட்டத்திற்கு புறம்பாக நடத்தக்கூடிய கல்குவாரி, அதை படம் பிடிக்க செல்லக்கூடிய ஒரு நிருபர், கதிரவன் என்கின்ற நிருபர், அவரை தாக்கியும் இத்தனை ஆண்டு காலம் இத்தனை காலமாக அது வந்து மௌனம். இன்னைக்கு அவங்கெல்லாம் பணம் கேட்டு எங்களை பிளாக்மெயில் பண்ணாங்க, அதனால் நாங்கள் ஒரு இன்னொரு செக்ஷனை போட்டு இந்த ரிப்போர்ட்டரை தூக்கி உள்ளே வைக்கட்டுமா அப்படிங்கிற ஒரு நெரட்டிவும் செட் பண்ணுறதுக்கு ஒரு கும்பல் கிளம்பியிருக்கு. இதெல்லாம் தமிழக முதலமைச்சர் நேரடியாக தலையிடணும், இதையெல்லாம் முளையிலே கிள்ளி எறியணும். அவருடைய கட்சி எம்எல்ஏவின் மீது அவர் நடவடிக்கை எடுத்தார்னா தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு இருக்குன்னு நம்ம நம்பலாம். ஆனால் கடந்த நான்கரை ஆண்டுகளை பார்க்கும் பொழுது தமிழகத்தில் அதிகமாக சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை உருவாக்குவதே திமுக காரங்க தான். ஒன்று திமுக காரங்க நிறைய பேர் நிறைய இடத்துல கஞ்சா விட்டு மாட்டுறாங்க, அல்லது எம்எல்ஏவை போன்றவர்கள் நேரடியாக களத்தில் இறங்கி ரிப்போர்ட்டரை தாக்குறாங்க. இதை விட தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு அதல பாதாளத்தில் இருக்குது அப்படின்னு படம் பிடித்து காட்டுவதற்கு என்ன வீடியோ வேண்டும் முதலமைச்சர் அவர்களே? அதனால் உடனடியாக எஃப்ஐஆரை போடுங்க, கைது பண்ணுங்க, தூக்கி உள்ளே வைங்க. எம்எல்ஏவாக இருந்தாலும் பரவாயில்ல, எதுவுமே செய்யாமல் ஒப்புக்கு சப்பானியாக ஒரு காவல்துறையை, கரூர் காவல்துறையை வைத்துக்கொண்டு ஏதோ இந்த குற்றவாளி யார் அப்படின்னா இந்த நிருபர் குற்றவாளி அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறீங்க. அதையும் வன்மையாக கண்டிக்கத்தக்க ஒரு நிகழ்வு.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.